மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு செகண்ட் பண்ணி பண்ணிவிட்டுருங்க. அப்படி கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 10-1-2026 ஆகுதுங்க. தற்பொழுது மழை தீவிரமாக தொடங்கியிருக்கிறது. நாம் அறிவித்ததுபடி இப்போ நேற்றே நம்ம லைவ் போட்டிருந்தோம், லைவும் போட்டிருந்தோம், அறிக்கையும் கொடுத்துருந்தோம். அறிவித்ததுபடி இப்போ கடலோரத்தில் மழை தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாகுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தமிழகம் முழுவதுமே வாய்ப்பு இருக்குது. தமிழகம் முழுவதும், நம்ம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் சாதகம் இருக்குது. எந்த இடத்துலும் மழை பெய்யலாம். கிருஷ்ணகிரியில் மழை பெய்யலாம், திருவண்ணாமலையில் மழை பெய்யலாம், கீழே திருச்சிராப்பள்ளியில் மழை பெய்யலாம், தஞ்சாவூருக்கு மழை பெய்யலாம், மேலே நீலகிரிக்கு மழை பெய்யலாம், பெங்களூரு வரைக்கும் மழை பெய்யலாம். சரிங்களா, கவனமாக இருங்க. இந்த சுழற்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வட இலங்கையில் கரையை கடந்து கொண்டிருக்கிறது. வட இலங்கைக்கு தற்பொழுது மையமாக வைத்து கரையை கடந்து கொண்டிருக்கிறது இந்த சிறு புயல். இந்த சிறு புயல் வட இலங்கை கடந்து, வட இலங்கை யாழ்ப்பாணம் கடந்து ராமநாதபுரம் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வாய்ப்பு வந்து ஒரு சிறு சுழற்சியாக டெல்டாவில் கரை கடந்து அது அப்படியே மேற்கு நோக்கி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி போனாலும் நம்ம தமிழகம் முழுவதும் மழை கொடுத்துனா போகும். சரிங்களா, கவனமாக இருங்க. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் மழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. சரிங்களா, இந்த சுழற்சியால் சிறப்பான மழை காத்திருக்கு. ஆனால் கண்டிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த இடங்களில் மழை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னா கும்பகோணம், மன்னார்குடி, தஞ்சாவூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரம்பக்குடி, அதே போல் இந்த முத்துப்பேட்டை, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், தரங்கம்பாடி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஒரு எப்போதுமே வங்கக்கடல் சிஸ்டம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஒரு புயல் உருவாகுது, அந்த புயலுக்கு வடக்கே தான் மழை இருக்கும். சரிங்களா, இப்போ வந்து இந்த புயலோடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் இப்போ இலங்கையில் பாதி இலங்கையில் தான் இலங்கையில் மழை பெய்யுதுன்னு தெரில. ஏன்னா காற்று மட்டுமே புயல் மட்டுமே இப்போ கரையை கிடக்குது, அங்கே தான் கரையை கிடக்கும். கரையை கடக்கக்கூடிய இடத்தை விட்டுது இந்த புயலுடைய வடக்கே தான் மழை இருக்க போகுது. அப்போ இந்த புயலுடைய வடக்கு பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டெல்டா தான் இருக்குது. அப்படின்னா கண்டிப்பாக இந்த புயலுக்கு வடக்கே மழை தீவிரமாகுவது உறுதி. இந்த புயலுக்கு வடக்கே தான் மூன்று விதமான காற்றுகள் சந்திக்க போகுது. கண்டிப்பாக இந்த மூன்று விதமான காற்றுகள் இனி வரக்கூடிய மணி நேரங்கள் சந்திப்பை ஏற்படுத்தி டெல்டா மாவட்டங்கள், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே தீவிரமான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் திருவண்ணாமலையில் மழை பெய்யும், புதுச்சேரி, விழுப்புரம், அதே போல் செய்யூர், கல்பாக்கம், அதே போல் தாம்பரம், சென்னை, மேலே நெல்லூர் வரைக்கும் மழை பெய்ய போது. பொன்னேரி, பழவேற்காடு, சேத்துப்பட்டு, வேலூர், அதே போல் காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. எல்லா இடங்களுக்கும் மழை வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அதே போல் ராசிபுரம், துறையூர், திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே மழை பெய்ய போகுது. திருப்பூர், சென்னிமலை, நம்பியூர், நீலகிரி, திருப்பூர், தாராபுரம், கீழே நம்ம அப்படியே நம்ம தென் மாவட்ட பக்கம் வந்துடும். இதே போல் சிவகாசி, மதுரை, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, அதே போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி எல்லா தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குங்க. தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடரப்போகுது. அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாகும். இன்று இரவு நாளை அதிகாலையில் மேலும் மழை தீவிரமாக போகுது. அடுத்தது தொடர்ந்து அறிக்கையில் வந்துகிட்டு இருக்குது. மறக்காம அதையும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக தற்பொழுது இலங்கையில் சிறு புயல் கரையை கடந்து கொண்டிருக்கிறது. வரும் நேரத்தில் மழை தரக்கூடிய மேகங்கள் தீவிரமடைந்து ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அப்படியே நம்ம தமிழகத்தில் நுழைந்து மழையை தீவிரப்படுத்த போது எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. உங்களுக்கும் மழை இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல மழை பெய்யும், அந்த இடத்துல மழை பெய்யாதுன்னு சொல்ல முடியாது. எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிற போது கண்டிப்பாக உங்களுக்கும் மழை பெய்ய போது வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றிங்க.